ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டதை கண்டித்து திண்டுக்கல் மாவட்ட மாநகர காங்கிரசார் திண்டுக்கல் பழனி நெடுஞ்சாலையில் சாலை மறியல். நாடாளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி கடந்த 4 நாட்களுக்கு முன்பு தேர்தல் ஆணையத்தின் மூலம் போலி வாக்காளர்களை கொண்டு பாஜக அரசு வெற்றி பெற்றதாக செய்தியாளர் சந்திப்பில் ஆதாரங்களை வெளியிட்டார். இதுகுறித்து இன்று நாடாளுமன்ற உறுப்பினருடன் தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணியாக சென்ற எம்பி ராகுல் காந்தியை போலீசார் கைது செய்தனர். ராகுல் காந்தியை கைது செய்த செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திண்டுக்கல் மாவட்ட மாநகர காங்கிரஸ் கட்சியினர் திண்டுக்கல் பழனி சாலையில் வாணிவிலாஸ் சிக்னல் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாநகர காங்கிரஸ் தலைவர் துரைமணிகண்டன் தலைமையில் வேங்கை ராஜா, அப்துல் ரகுமான், காளிராஜ், அலியார் மற்றும் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் பகுதிச் செயலாளர்கள், நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரசர், மாணவர் காங்கிரஸ், மகிளா காங்கிரஸ், சிறுபான்மையினர் பிரிவு, எஸ்சி எஸ்டி பிரிவு என 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக மத்தியில் ஆளுகின்ற மோசடி மோடி அரசாங்கம் 1,00,209 வாக்குகளை திருடி இந்த ஜனநாயகத்தை மிகப்பெரிய படுகொலை செய்திருக்கின்றது. அதனை கண்டித்து இன்று எங்களுடைய அருமைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 300 நாடாளுமன்ற உறுப்பினரோடு சென்று தேர்தல் ஆணையத்தை சந்திப்பதற்காக சென்றார். இங்கு ஆளுகின்ற மத்தியில் ஆளுகின்ற மோடி மோசடி அரசாங்கம் அவர்களை கைது செய்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவரோடு வந்திருக்கின்ற இந்திய கூட்டணியுடைய தலைவர் அனைவரையும் கைது செய்திருக்கின்றது. அதனை கண்டிக்கும் வகையாக திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இப்பொழுது சாலை மறியலை ஏற்படுத்தியிருக்கின்றோம். அவர் விடுதலை செய்யவில்லை என்றால் மீண்டும் தொடர் போராட்டங்களை தொடருவோம் என்று சொல்லிக்கிறேன்.